மனிதன் தொடங்கிய பாதை மூவாயிரத்து நானூறு ஆண்டுகள் பின்னோக்கி செல்கிறது. வேலணையின் அதிசய குரல். வணக்கம் நண்பர்களே. நமது நாட்டில் மூவாயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மனிதர்களுடைய எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதை ஒரு சின்ன கேள்வியோடு ஆரம்பிக்கலாமா? நம்மை முந்தி யாராவது இங்கே வாழ்ந்திருக்கிறார்களா? அப்படி என்றால் அவர்கள் விட்டு சென்ற சின்ன சின்ன சான்றுகள் இன்று வரை மண்ணுக்குள் மறைந்து கிடக்கின்றன. அந்த சான்றுகளை தேடி கண்டுபிடிக்கும் தொல்லியல் தான் நம்ம வரலாற்றின் சாவி. மனிதன் இந்த உலகில் தோன்றியது சுமார் இருபது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு. அப்போது அவன் காட்டுக்குள் கற்கள், மரக்கட்டைகளால் கருவிகள் செய்து வேட்டையாடி பழங்கள், கிழங்குகள் சாப்பிட்டு இயற்கையோடு இணைந்தே வாழ்ந்தான். அவர்களே ஆதிகால மனிதர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். இதற்கு பின்னரே இவர்கள் நிலத்தை சாகுபடி செய்யும் வழிகளை கற்றுக்கொண்டனர். அதன் பின்னர் மக்கள் குடியேறி வாழவும் தொடங்கினர். நாகரிகங்களும் உருவாகத் தொடங்கியது. மொசபதேமியா, எகிப்து, சிந்து சமவெளி ஆகியவை அதற்கான சான்றுகள். இப்போது கேள்வி, இலங்கையில் மனிதன் எப்போது வந்தான்? பெரும்பாலான ஆய்வுகள் அனுராதபுரம், பகியங்கலா, வண்டுழுகம, மாந்தை போன்ற இடங்களில் பழங்கால வாழ்வின் சான்றுகளை காட்டியிருக்கின்றன. அதில் முக்கியமாக மாந்தையில் கிடைத்த மனித எச்சங்கள் கிறிஸ்துவுக்கு முன் ஆயிரத்து அறுநூறாம் ஆண்டுகளுக்கே சேர்ந்தவை என்றே நம்பப்படுகிறது. ஆனால் இந்த வரலாறு இப்போது சற்றே மாறப்போகிறது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள வேலணை தீவின் அருகே நடந்த ஒரு அரிய அகழ்வாய்வில் சுமார் மூவாயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த மனிதர்களின் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த கண்டுபிடிப்பு யூனிவர்சிட்டி ஆஃப் குரோனிஜன் நெதர்லாந்து மற்றும் ரஜரட்ட பல்கலைக்கழகம் இணைந்து நடாத்தியதில் தான் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் அவர்கள் கண்டுபிடித்ததிலே வேட்டையாடப்பட்ட விலங்குகளின் எலும்புகள், கல்லால் செய்யப்பட்ட கருவிகள், கைவினை பொருட்கள், புதைக்கப்பட்ட மனித உடல்கள், இவை அனைத்தும் இந்த மண்ணில் ஒரு காலத்தில் ஒரு மக்கள் சமூகமாக வாழ்ந்திருப்பதை உறுதி செய்கிறது. இதன் முக்கியத்துவம் என்னவென்றால், இதுவரை இலங்கையில் மனிதர் வாழ்ந்ததற்கான பழமையான சான்றுகள் கிறிஸ்துவுக்கு முன் ஆயிரத்து அறுநூறு என்று நம்பப்பட்டு வந்த நிலையில இப்போது அது கிறிஸ்துவுக்கு முன் ஆயிரத்து எண்ணூறு வரை நகர்த்தப்படுகிறது. அதாவது நம்ம வரலாற்று காலகட்டம் இன்னும் இருநூறு ஆண்டுகள் பின் செல்கிறது. இது மிகப்பெரிய விடயம். இது நம்ம நாட்டின் கடலோர மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள், என்ன சடங்குகள் மரபுகள் கொண்டிருந்தார்கள் என்பதையும் புதிதாக புரிந்து கொள்ள உதவும். இந்த தகவல்களோ நம் வரலாற்றை மீள எழுதும் காலம் இது. இந்த கண்டுபிடிப்பில் முக்கிய பங்கு வகித்தவர்கள் திலங்க ஸ்ரீவர்த்தன, ரஜரட்ட பல்கலைக்கழகம், இந்திகா ஜெயசேகர, ஜனீனா நோனிஸ், நதீரா திசாநாயக்க மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் டக்சினி, கனுஸ்டன், சுசாந்தி ஆகியோரும் அடங்குவர். இந்த வகை ஆய்வுகள் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கின்றன? எமது முன்னோர்கள் இந்த பூமியில் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை நம்மால் நேரடியாக பார்க்க முடியாது. ஆனால் அவர்களின் கருவிகள், எலும்புகள், மரபுகள், சமய சடங்குகள் மூலமாக அவர்களது வாழ்க்கையை, சிந்தனையையும் புரிந்து கொள்ள முடிகிறது. வரலாறு படிப்பது என்பது மட்டும் கற்பனை அல்ல, அது ஒரு வகை விழிப்புணர்வு. நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியுமானால் நாம் எங்கே போக வேண்டும் என்பதற்கான வழியும் தெளிவாக தெரியும். வரலாற்றை அறியாமை என்பது ஒளியில்லாமல் ஒரு சாலையில் பயணிப்பதைப் போலவே. அதனால்தான் வரலாறு அவசியம். அது நம்ம ஊரையும் நம்ம உரிமையையும் புரிந்து கொள்ள ஒரு நிழல் அல்ல, ஒரு ஒளி. இது போன்ற இன்னும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் லிஷா.